நமக்கு முடி கொட்டுறதுக்கான காரணம் நம்மளுடைய ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்க முடியுமா? வாங்க, இதுக்கான பதிலை இதோட அறிவியலை வச்சு நம்ம பார்ப்போம்.
நம்ம தலைமுடி எல்லாமே ஹேர் சைக்கிள் அப்படிங்கிற ஒரு சுழற்சி முறையில் தான் வளரும். அந்த சைக்கிளில் நாலு ஃபேஸ் இருக்குது. Anagen phase, catagen phase, telogen phase, exogen phase.
Anagen ஃபேஸில் தான் முடி வளரும். வளர்ந்த முடி எல்லாமே கேட்டஜன் ஃபேஸில் வீக்காக ஆரம்பிக்கும். இந்த கேட்டஜன் ஃபேஸில் முடி த்ரீ வீக்ஸுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் அங்கேருந்து டீலஜன் ஃபேஸுக்கு போகும். டீலஜன் ஃபேஸில் தான் முடி உதிர ஆரம்பிக்கும். இந்த டீலஜன் ஃபேஸ் சில முடிகளுக்கு மூணுலேருந்து நாலு மாதம் வரைக்கும் நீடிக்கலாம். நம்ம அதிக ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கும்போது நம்ம தலையில் இருக்கிற நிறைய முடி அனஜன் ஃபேஸ்லேருந்து கேட்டஜன் ஃபேஸுக்கு வந்துடும். ஒன்ஸ் கேட்டஜன் ஃபேஸுக்கு வந்துருச்சுன்னா அங்கேருந்து மூணே வாரத்தில் அது டீலோஜன் ஃபேஸுக்கும், அங்கேருந்து மூணு டு நாலு மாதத்தில் அந்த முடி நிறைய நம்ம குதிர ஆரம்பிக்கும். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிக ஸ்ட்ரெஸ் இருக்கிறப்போ அங்கேருந்து த்ரீ டு ஃபோர் மந்த்ஸில் உங்களுக்கு முடி கொட்டுறதை நீங்கள் பார்க்கலாம்.
அதாவது உங்களுக்கு இப்போ முடி அதிகமாக கொட்டுச்சுன்னா த்ரீ மந்த்ஸ்க்குள்ளே உங்களுக்கு ஏதாவது ஸ்ட்ரெஸ் இருந்திருக்கான்னு பாருங்கள்.
அதோடைய வெளிப்பாடாக கூட உங்களுக்கு இப்போ முடி கொட்டிக்கிட்டு இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய ஃபேக்ட்ஸ் தெரிஞ்சுக்க டாக்டர் ஃபேக்ட்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி புதுசாக ஆரம்பிச்சிருக்க இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.